தமிழ் திரையுலகை பெருமைப்படுத்திய டாப்ஸி. ஆடுகளம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை டாப்ஸி. அதன் பிறகு தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் நடித்து வந்தார். இப்போது ஹிந்தியில் சில படங்களில் நடித்து வருகிறார். இதில் அவர் அமிதாப் பச்சனுடன் நடித்த பிங்க் ஹிந்தி படம் சமீபத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்தில் நடிகை டாப்சியின் திறமையை பார்த்து வியந்து போன வட இந்திய ரசிகர்கள் அவரை பாராட்டியதோடு இல்லாமல் சில சமயங்களில் டாப்ஸி போன்ற நல்ல நடிகையை நாம் இழந்து விடுகிறோம் என்றும் தெரிவித்தனர். இறுதி சுற்று படத்தில் ரித்திகா சிங்கை தமிழ் ரசிகர்கள் எப்படி வரவேற்றார்களோ அப்படி ஒரு மரியாதை அங்கு டாப்ஸிக்கு. அவருக்கு தேசிய விருதை கிடைக்கும் என்றும் கூறி வருகின்றனர். இவை அனைத்தையும் பார்க்க நடிகை டாப்ஸி இதெல்லாம் எனக்கு தமிழ், தெலுங்கு சினிமா கற்றுக் கொடுத்தது என தெரிவித்திருக்கிறார்.